மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி வந்து மல்லியை வந்து மிரட்டிட்டு, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் எப்படி இருக்கேன்னு பாரு, இந்த ஒரு விஷயம் போதும் உன்னை நான் வந்து விரட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து நல்லா மிரட்டி விட்டுட்டு அவங்களோட டிரைவரை கூப்பிட்டுட்டு ரேணுகாவை தூக்கிட்டு எல்லாம் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்க சமயத்துலேயே வந்து இந்த விஷயம் வந்து விஜய்க்கு தெரிய வருது, நிஷாக்கு தெரிய வருது. அதாவது எப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டல் தூக்கி போனதும் விஜய் வந்து வீட்டுக்கு வராரு. வந்ததும் வந்து மல்லியை கேட்குறாரு, என்ன மல்லி இப்படி ரத்தம் இருக்குது, நீ என்ன அமைதியாக எப்படி உக்காந்துட்ருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு மல்லி இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, அக்கா ரேணுகா அக்கா மேலேருந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் உடனே வந்து அவங்க அக்காவுக்கு கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, என்ன ஆச்சு, எங்கே போகிறீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஆனால் வந்து ராஜேஸ்வரி வந்து மொபைலை எடுக்காமல், இது உங்கள் மாமா வந்து எனக்கு கால் பண்ண ஆரம்பிச்சிட்டான், இதுக்கப்புறம் அவன் வந்து நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, நிம்மதியாக மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் அவனுக்கு எதுவுமே வந்து ஈஸியாக கிடைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணிகிட்ருக்காங்க. என்ன பிளான் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரியாமல் இந்த விஷயத்தை வச்சு எப்படி வந்து மல்லியை விஜயும் பிரிக்க முடியும், இல்லை ரெண்டு பேரையும் வந்து வீட்டை விட்டு விரட்டணுமா, இல்லை என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா. நிஷா ஒரு பக்கம் கால் பண்ணி கேட்டுட்ருக்காங்க, என் அக்காவுக்கு என்ன ஆச்சு, எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ராஜேஸ்வரி ஒன்றும் இல்லாத இன்னும் கொஞ்சம் பெருசாக ஊதி வந்து கெடுக்கிற மாதிரி விஷயம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது வந்து உன் அக்காவுக்கு நிறைய அடி ஆயிடுச்சு தலையில், பொழைக்கவே முடியாதுன்னு சொல்லிகிட்ருக்காங்க டாக்டர். அது மட்டும் இல்லாமல் அக்கா உங்கள் அக்கா வந்து கண்ணை முழிக்கலை, எவ்வளோ அடி எவ்வளோ ரத்தம் அப்படின்னு வந்து இன்னும் வந்து பில்டப்பாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இது சும்மாவே வந்து அடிபட்டிருக்கனாலே இவ வந்து ஓவர் ஆடுவா, அதுவும் வந்து மல்லியால் தான் இப்படி ஆச்சுன்னு தெரிஞ்சால் இன்னும் ஒன்றும் சொல்லவே தேவையில்லை. காலில் வந்து சலங்கை கட்டி விட்ட மாதிரி ஆச்சு. இந்த ஒரு பிரச்சனை போதாதா விஜய் வந் விஜயும் மல்லி வந்து இவங்க பிரிக்கிறதுக்கு இவங்க ஒரு பக்கம் பிரிக்க பிளான் பண்ணுறாங்க. நிஷாக்கு வந்து இது வந்து ரொம்பவே வந்து ஒரு வந்து பிடிச்சி பேசுகிறதுக்கு வந்து ஒன்று கரெக்டாக வந்து கிடச்சி போச்சு. இதுக்கப்புறம் வந்து மல்லி வந்து என்ன பண்ண போகிறாங்களோ அப்படின்ற பயம் வந்து நமக்கு நிறையவே இருக்குது. மல்லியும் வந்து பயந்துட்டு தான் இருக்காங்க, என்ன இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி வந்து இப்படி வேறு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து நிஷா வந்து நான் வந்து கிளம்பி வரேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து இந்த விஷயம் வந்து கதிரேசனுக்கு தெரிய வருமா, இல்லை தெரிய வந்த அப்புறம் என்ன நடக்கும், அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி வந்து இவங்கக்கிட்டலாம் என்ன சொல்ல போகிறாங்க, அதாவது வந்து மல்லி தள்ளிவிட்டாளா, எதுக்காக தள்ளிவிட்டா அப்படின்னு சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தா, ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து இங்கே ஒரு வேறு ஒரு பிளானை போட்டுட்ருக்காங்க. அதாவது வந்து நிஷா வந்து கிளம்பிட்டா, இங்கே ஹாஸ்பிட்டல் வரதுக்கு இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும், ஆனால் அதுக்கு அந்த ஆஃப் அன் ஹவர் தான் நமக்கு நமக்கு டைம் கிடையாது, உனக்கு டைமு. என்ன அப்படின்னா இப்போ வந்து ரேணுகாவை நம்ம கொலை பண்ணிட்டா, அதாவது நீ கொலை பண்ணிட்டா மல்லி மேலே இந்த பழி விழுந்துடும், மல்லி அதுக்கப்புறம் மல்லியும் விஜய் வந்து சேர மாட்டாங்க, உனக்கு வந்து உன்னோட விஜய் மாமாவை அடையிறதுக்கான வாய்ப்பு இது மட்டும்தான். ஏன்னா வந்து ரேணுகா போனது போன மாதிரி ஆச்சு, அந்த பழி வந்து மல்லி மேலே விழுந்தாச்சு, விஜய் கூட இருக்கிறதே இவங்க ரெண்டு பேரும் தான், இவங்க ரெண்டு பேரும் போயிட்டா நீ வந்து உன் மாமா கூட வாழ்கிறதுக்கு வந்து எந்த தடையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவுக்கு விஜய் மேலே இருக்கிற பாசத்தை வந்து இதை வச்சு பூர்த்தி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க பிளானை நிறைவேற்றுறதுக்கு ரஞ்சிதாவை வந்து முன்னாடி நிறுத்தியிருக்காங்க. ரஞ்சிதாவும் வந்து மாமா தனக்கு கிடைக்கணும், மாமா மேலே இருக்கிற ஆசையில் வந்து இதை வந்து பண்ணுறதுக்கு வந்து முடிவு பண்ணிட்டாங்க. என்னடா இது இவ்வளோ பெரிய பிளானை போட்டுட்ருக்கீங்களே, நான் கூட என்ன நினச்சேன், கதிரேசன்கிட்டையும் நிஷாக்கிட்டையும் மல்லியை வந்து ஏற்றி விட்டு மல்லி வந்து விரட்ட பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தா, இப்படி ரேணுகாவே போட்டு தள்ளிட்டு அந்த பழியை முழுசாக வந்து மல்லி மேலே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு ஒரு பக்கம் வந்து இந்த ரேணுகா போய் தொலைஞ்சா போட்டோம், எப்படியோ ஒன்று போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் முடியல. ஏன்னா வந்து இந்த பழி வந்து மல்லி மேலே விழுந்துருமோ அப்படின்றது, இல்லை இந்த மல்லி வந்து நல்லா இருக்கணும் விஜய் கூட அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேணுகா என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட முடியல. இவ்வளோ நாள் எவ்வளோ கொடுமை பண்ணியிருப்பா மல்லியை, எவ்வளோ டார்ச்சரு, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பேச்சு பேசுகிறா, நீ தான் நான் தான் அப்படின்னு முதல்ல அப்படி, செகண்டு நீ அப்படி அப்படி இப்படின்ட்டு என்னென்னவோ பேசி மல்லியை எவ்வளவோ கஷ்டப்படுத்தியிருக்கா. விஜய் கிட்ட எவ்வளவோ வந்து நெருங்க பார்த்துருக்கா, க்ளோஸாக இருந்திருக்கா. அதை பார்த்து மல்லி வந்து எவ்வளவோ ஃபீல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து இந்த ரேணுகாக்கு இது தேவை தான் அப்படின்னு தோணுது. ஆனால் வந்து சம்மந்தமே இல்லாத இந்த இடத்துல வந்து அவ உயிர் போகிறது வந்து கொஞ்சம் கூட சரியில்லை. ஏன்னா வந்து ராஜேஸ்வரி வந்து அவங்களோட பிளானை வந்து இதில் வந்து முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதோ அவங்களோட ஆசையை வந்து இந்த மல்லி மேலே பழி போனால் மட்டும்தான் மல்லியும் விஜய் வந்து இந்த வீட்டை விட்டு போவாங்க, நான் இந்த ஒரு விஷயத்தை வச்சு நான் இந்த இவங்கள இந்த வீட்டை விட்டு நான் போக வச்சிருவேன் அப்படின்னு மாதிரி வந்து ராஜேஸ்வரி வந்து பிளானை போட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, வெண்பா வந்து அந்த இடத்துல வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ அவங்க ஆஃப் பண்ணாமல் தான் வந்து வெளியே ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. அதாவது ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டதும் எங்கள் வீட்டில் ஒரு பப்பி குட்டி வந்திருக்கு, வா பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னதும் மொபைலில் வந்து வீடியோ ரெக்கார்டை வந்து ஆன் ஆஃப் பண்ணாமல் தான் கிளம்பி போயிருக்காங்க. ஸோ வந்து இந்த ஒரு ஆதாரம் வந்து கண்டிப்பாக இருக்கும் வீட்டில் அப்படின்றது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து எப்போ பார்க்க போகிறாங்க, அதாவது அது யாரோட மொபைல், மல்லியோட மொபைலா இல்லை விஜயோட மொபைலா இல்லை வெண்பாக்குனே தனியாக மொபைல் இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் தெரியல. எனக்கு தெரிஞ்சு அது மல்லியோட மொபைலில் தான் இருக்கணும். கண்டிப்பாக வந்து இதில் ஆதாரம் இருக்கும். ஏன்னா வந்து ரேணுகா வந்து தானாக விழுந்தாங்களா இல்லை மல்லி வந்து வேணும்ன்ட்டே வந்து தள்ளி விட்டாளா அப்படின்ற விஷயம் வந்து கண்டிப்பாக இருக்கும். இது வந்து மல்லிக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு வந்து ரேணுகாக்கு என்ன ஆனாலும் சரி அந்த பழி வந்து டைரெக்டாக வந்து மல்லி மேலே தான் விழப்போகுது. அதுவும் வந்து நிஷா வந்து சொல்லவே தேவையில்ல. உன் அக் உங்கள் அக்காவுக்கு வந்து காரணத்துக்கு காரணமே வந்து இப்படி ஆனதுக்கு காரணமே வந்து மல்லி தான் அப்படின்னு தெரிஞ்சாலே போதும், இவ வந்து ஆட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருவாள். ஏன்னா வந்து மல்லியா மல்லின்ற பேர் கேட்டாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓ இவ தான் பண்ணியிருப்பா, இதுக்காக தான் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வந்து கணக்கு போட்டு முடிச்சுப்பாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து மல்லி எப்படி வெளியே வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. என்ன நடந்தாலும் விஜய் வந்து சப்போர்ட்டாக இருப்பாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ரேணுகா வந்து கீழே விழுந்த விஷயம் தான் தெரியும், எப்படி விழுந்தா அப்படின்ற விஷயம் வந்து இன்னமும் வந்து வெளியே சொல்லாமல் இருக்காங்க. ஆனால் வந்து ராஜேஸ்வரி சொல்கிறத வந்து விஜய் வந்து கண்டிப்பாக நம்ப மாட்டார் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.